சமந்தாவுக்கு ரெண்டாவது திருமணம், அதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய பரபரப்பாயிடுச்சு. அந்த ரெண்டாவது திருமணம் அது என்னன்னு பேசுறதுக்கு முன்னாடி பூத சுத்தி விவாகம் அப்படின்னு ஒரு திருமணம் வந்து, அது என்ன பூத சுத்தி விவாகம்னு தெரியல. வந்து சமூக சீர்திருத்த முறையில் கல்யாணம் பண்ணிப்பாங்க, சில பேர் வந்து ஐதீக முறைப்படி கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது என்னையா பூத சுத்தி விவாகம் அப்படின்னு யோக முத்திரையுடன் அப்புறம் தேவி பைரவி முன்னாடி, காளி முன்னாடி இது நடந்திருக்க. முக்கியமாக இது இந்த சமந்தா திருமணம் பெரிய அளவில் பேசப்படுறதுக்கான காரணம் என்னென்னா, கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா மையம்தான் வந்து. ஏன்னா ஈஷா மையம் தெரியும் வந்து, ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் ஆடுவார், இது பண்ணுவார், பரபரப்பான ஒரு இடம் வந்து. இந்தியாவில் உள்ள முக்கிய விவிஐபிகள், விஐபிகள், அதை விட தாண்டி வந்து பாலிவுட் நட்சத்திரங்கள், கோலிவுட் நட்சத்திரங்கள் அவ்வளோ பேர் வந்து, குறிப்பாக வந்து காஜல் அகர்வால்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் அங்கே அந்த சிவராத்திரிக்கு கலந்துப்பாங்க. பெரிய விசேஷம். நம்ம ஊர் நடிகர் சந்தானம் கூட போவார். இப்போ அந்த சமந்தா ராஜ் நெட்டிமோர் இவங்க ரெண்டு பேருடைய திருமணம் வந்து அங்கே தான் நடந்திருக்குது, ஈஷா மையத்தில். இங்கேயே நடத்தணும். இங்கே நடத்துவதற்கான காரணம் என்ன, அது அவங்க தான் சமந்தா தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த பூத சுத்தி விவாகம் அப்படின்னு. அதனுடைய எது என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கும் பூமிக்கும் ஒரு கனெக்ட் பண்ணி இவங்களுடைய ஆன்ம சக்தி, விவாக சக்தி, அப்புறம் எதோ போட்டிருக்காங்க வந்து, இவங்களுடைய உடல், உள்ளம், அப்புறமா கணவன் மனைவியாக வந்து நீடித்து இருக்கிறதுக்கு காமம், இச்சை, இதெல்லாம் தாண்டி ஒரு பிணைப்பு என்னென்னவோ போட்டிருக்காங்க. ரைட்டு, ஓகே, புதுசாக இருக்குது. இப்போ தான் முதல் முறையாக பரபரப்பாகுது. நம்ம ஈஷா யோகா மையத்துக்குள்ளே போவேணாம், சமந்தா கல்யாணத்துக்குள்ளே வருவோம் வந்து. ராஜ் நிடிமோர் ஏற்கனவே வந்து நாக சைத்தன்யா கூட கல்யாணம் நடந்தது, விவாகரத்தாச்சு. சரி, இந்த சமந்தா திருமணத்தை பேசுகிறது தான் ரொம்ப நாட்டில் முக்கியமான விஷயமா. சென்னையில் மழை பின்னு பின்னு பின்னிக்கிட்டு இருக்குது, எங்கே பார்த்தாலும் புயல் வந்து ஆந்திரா பக்கம் திரும்பிடுச்சு. அவனுக்கு சோத்துக்கு தண்ணிக்கு வாக்கு எதுவும் இல்லை, அவன் போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா சமந்தா விஷயத்தையும் பேசி தான் ஆகணும் வந்து. காரணம் என்னென்னா, ஒரு சாதாரண பெண், ஒரு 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 நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒரு நடிகை ஆகிறது பெரிய கஷ்டம். நடிகையாகி தெலுங்கில் ஹிட்டாகி தெலுங்கில் வந்து பாரம்பரியமான ஒரு சினிமா குடும்பத்தில் மருமகளாகி அங்கே சில கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டு அங்கேருந்து வந்து டைவர்ஸ் ஆகி அப்புறம் தசை அழற்சி நோயால் அவதிப்பட்டு அப்புறம் சமந்தாவுடைய சினிமா கேரியரே காலிப்பா அப்படின்ற பொழுது இந்த ராஜ் நெட்டிமோர் இவருடைய திருமணம். இவர் யாருன்னா வந்து நம்ம சித்தூர், ஆந்திராவில் இருக்கிற சித்தூர், வேலூருக்கும் ரொம்ப பக்கமான ஊர். அந்த சித்தூரை சேர்ந்தவர். இன்ஜினியரிங் படிச்சுட்டு அமெரிக்கா போய் திரைப்பட கல்லூரியில் திரைப்படம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் படிச்சுட்டு அப்புறம் வெப்சீரிஸ்லாம் எடுக்க ஃபேமிலி மேன் வெப்சீரிஸில் தான் சமந்தா கூட ரொம்ப நெருக்கமானதாக. சமந்தாவுக்கு அந்த ஃபேமிலி மேன் வெப் சீரிஸ் தான் பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்தது. இப்போ டிகேன்னு ஒருத்தர் இவரும் சேர்ந்து அதை எடுத்தாங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன, அந்த ராஜ் நிட்டிமோருடைய மனைவி அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்க தான், ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக டைவர்ஸ் ஆனவங்க. யார்? சமந்தாவும் ராஜ் நிட்டிமோரும் வந்து. ராஜ் நிட்டிமோருடைய மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, ரைட்டுங்க, இது 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தெரியும், இவங்க ரெண்டு பேரும் லிவிங் டுகெதர் மாதிரி இருந்தாங்க, ரெண்டு பேரும் தொடர்பில் இருந்தாங்க, சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ரைட்டு, நான் பிரிஞ்சுட்டேன். அதே சமயத்தில் சோபிதா கூட வந்து நாக சைதன்யா சுற்றிக்கிட்டு இருந்தபோது இந்த உலகம் என்ன சொல்லிச்சு வந்து, ஐயையோ இது ஆகுமா, இப்படியாப்பட்ட இதுவா நாக சைதன்யா, ஆச்சா போச்சா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு விவாகரத்து ஆகிறதுக்கு முன்னாடியே சமந்தா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க என் வீட்டுக்காரர் கூட. அதுக்கு என்ன நியாயம் சொல்ல போகிறீங்க இப்போ? ரைட், கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வியாக இருக்குது. அதுவும் சோஷியல் மீடியாவில் பெரும் விவாத பொருளாக மாறுது. எப்படி சமந்தாவுக்கு வந்து ஒரு ஆதரவு அலை, எப்போ நாக சைத்தன்யாவுடன் ஒரு விவாகரத்து இருந்தப்படி எப்படி ஒரு ஆதரவு அலை இருந்ததோ, இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்ப்பலையாக மாறி கடுமையான சொற்கள்லாம் எடுத்து பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, என்ன தான் பேசினாலும் சரி, ஒரு 40 வயசு ஆயிடுச்சு, ஒரு துணை வேணும், எல்லாருக்குமே தானே இருக்கும் வந்து. நீங்கள் என்ன கோடி கோடியாக சம்பாரிச்சா கூட சரி, ஒரு கணவன், குழந்தை, ஒரு குடும்பம், ஒரு பிணைப்பு, இதெல்லாம் இருந்தால் தானே நிறைவாகும் வந்து. நான் திரும்ப சொல்கிறது, சமந்தாவுக்கான காரணம் பேசுறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பல்லாவரத்தில் ஒரு சாதாரண மிடில் கிளாஸில் பிறந்து டி நகரில் இருக்கிற ஒரு கான்வெண்ட்டில் படித்து, அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்த உடனே சமந்தாலாம் நடிகை இல்லைங்க வந்து. இந்த ரிச் கேர்ள்ஸ்னுவாங்க சினிமாவில், ரிச் கேர்ள்ஸு, அப்புறம் இந்த பெரிய பட விழாக்கள், பெரிய விவிஐபிகளுடைய திருமணத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்களில் இந்த பன்னீர் தெளிப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வரவேற்பு பெண்ணாக இருந்த ஒரு பெண். அப்புறம் மாடலிங்குள்ளே போயிட்டு ஒரு மேகசினில், அப்போ வந்து பிரபலமாக இருந்த ஒரு மேகசினில் அட்டைப்படமாக வந்து மணிரத்னத்துடைய மெட்ராஸ் டாக்கீஸில் போய் செலக்ட் ஆகி 4 நாள் ஷூட்டிங் எடுத்து 5வது நாள் இந்த எடுத்ததை வந்து அப்படியே ரஷ் போட்டு பார்த்தப்போ, இல்லை இந்த பொண்ணுக்கு ஸ்கின்னு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி இந்த படத்துலேருந்து தூக்கி எறியப்பட்ட பொழுது தான் சமந்தாவுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் காலம். எவ்வளோ முட்டி மோதி ஒரு சாதாரண நிலையிலேருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டோம், மணிரத்னம் படத்தில் நடிக்க போகிறோம், மெட்ராஸ் டாக்கீஸில் நடிக்க போகிறோம், ஊரு பூரா சொல்லியாச்சு. சொன்ன பிறகு நம்மளை வந்து திடீர்னு இங்கே வந்து தூக்கி போட்டாங்களே அப்படின்ற கடுப்பு வெறுப்பு ஒரு பக்கமான பிறகு தான் தேடாத வாய்ப்பே கிடையாது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஆஸ்கார் ஃபிலிம்ஸு அசோக் நகரில் அதனுடைய ஆஃபீஸ் வந்து அங்கே அந்த சமந்தா உட்காந்துருக்கிற அந்த பொண்ணு அப்போ யாருன்னு தெரியாது, ஏதோ ஒரு மாடலிங், ஏதோ நடிகை வாய்ப்பு கேட்டு வந்திருக்குதுன்னு மாஸ்கோவின் காவிரி படத்துக்கு செலக்ட் ஆகிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் செலக்ட் பண்ணல. செலக்டாக அந்த படமும் வந்து சரியாக போகல. பாணா காத்தாடி முரளியோடைய பையன் அதர்வா அறிமுகமான படம், அதுவும் சரியாக போகலை. அதன் பிறகு தெலுங்குக்கு போனோடனே சமந்தாவுடைய ராசி சென்டிமெண்ட் எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு. கட்ட கட்ட கட்டக்கன்னு படங்கள் இட்டு பெரிய இட்டு. அங்கே தான் நாகசைத்தன்யா கூட ஒரு லவ்வு, அந்த லவ்வுக்கு வந்து கடும் எதிர்ப்பு. ஏன்னா நாகார்ஜுனா ஃபேமிலி, நாகேஸ்வரராவ் ஃபேமிலி கிட்டத்தட்ட 4000 கோடி சொத்து இருக்குது அவங்களுக்கு. அன்னபூர்ணா ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்குது, 7 ஏக்கர் ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்குது. 7 ஏக்கரில் வந்து பல நிறுவனங்கள் இருக்குது. அப்படியாப்பட்ட பாரம்பரியமான எங்கள் குடும்பத்தில் வந்து யாரோ ஒரு பொண்ணு சென்னையில் புறநகர் பகுதியில் இருக்கிற ஒரு பல்லாவரத்துலேருந்து இங்கே வந்து என் பையனை கட்டிக்கிட்டா எப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தது. அதுக்கு நாகசைத்தன்யா ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று அந்த திருமணம்லாம் நடந்தது. திருமணத்துக்கு பெரிய அளவுலாம் பேசப்பட்டது. சமந்தாவுக்கு வாழ்த்துலாம் கூறப்பட்டது. தெலுங்கு சினிமாவில் வந்து தெலுங்கு பத்திரிகைகள் மீடியாக்கள்லாம் சமந்தாவுக்கு எதிராலாம் பேசுகிறாங்க வந்து. உண்மையாக வந்து ஏன் எப்படியாப்பட்ட இது, இந்த பொண்ணு வந்து திட்டமிட்டு தான் வந்து நாகசைத்தன்யா பிடிச்சிருக்குது, பிளான் பண்ணி தான் வந்து நாகார்ஜுனா குடும்பத்தில் மருமகளாம் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா 2017வது வருஷம் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி தான் அந்த திருமணம் நடந்தது. இப்போ பாருங்க, இந்த திருமணம் கூட டிசம்பர் 1ஆம் தேதி நடந்திருக்குது. இது பிளான் பண்ணி தான், ஒரு வெறுப்போடு தான். அப்புறம் நல்லா போயிருந்த வாழ்க்கை, அதுக்கப்புறம் ஒரு மனக்கசப்பு. இப்போ ராஜ் நிட்டிமோர் அவங்க மனைவி சொல்கிற மாதிரி நாகசைத்தன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் அந்த சமயத்தில் ஒரு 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 கசப்பு ஏற்படுது. அந்த கசப்பு விவாகரத்தாக மாறுச்சு. இதில் முக்கியமான ஒரு விஷயம் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பொண்ணு ஏன் விவாகரத்து பண்ணுது அப்படின்னா, நாகார்ஜுனா கிட்டேருந்து ஒரு பெரிய தொகை வாங்குறதுக்கு 4000 கோடி சொத்து இருக்குது. அந்த 4000 கோடி சொத்துல ஜீவனாம்சமாக சில கோடிகளை வாங்குவதற்காக தான் இந்த பல்லாவரம் பொண்ணு, இந்த மிடில் கிளாஸ் பொண்ணு, இந்த தமிழ் நடிகை திட்டமிட்டு வந்து இங்கே வந்து இந்த மாதிரி வேலை பார்த்துருக்குன்னு தொடர்ச்சியான விமர்சனங்கள். அது கடுமையான மன உளைச்சலுக்கு ஆச்சு வந்து சமந்தாவுக்கு. அப்புறம் டைவர்ஸ் அப்ளை பண்ணும்போது எவ்வளோ ஜீவனாம்சம் வேணும்னுவாங்கல்ல, ஒரே ஒரு வார்த்தை நோ அப்படின்னு சொன்ன பொண்ணு. அது சொல்கிறதுக்கே ஒரு பெரிய தில்லு வேணும். ஒருவேளை சமந்தா நினச்சிருந்தா 100 கோடி கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம் வந்து, உன் காசு எனக்கு வேணா போயா வந்து, இதுக்காக தான் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணன்ற மாதிரி ஆகிடும். இது எனக்கு வேணே வேணாம் போ, எனக்கு பட வாய்ப்பு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் தெலுங்கு சினிமாவில் என்னை இருக்க விடலாம் கூட பரவாயில்ல, உன் காசு எனக்கு 10 பைசா வேணாம் அப்படின்னு தூக்கி போட்ட உடனே தான் அந்த மீடியா அப்படியே வேறு மாதிரி மாறிச்சு வந்து. இந்த பொண்ணு தில்லான பொண்ணு, இந்த பொண்ணு உண்மையான பொண்ணுன்னு. இதுக்கு இடையில ஒரு சம்பவம் நடந்திருக்குது தெரியுங்களா? இந்த தொடர்ச்சியான விமர்சனம் இருக்குல்ல, நாகார்ஜுனா காசு காட்ட ஆசைப்படல, ஜீவனாம்சமாக 10 பைசா வேணான்னு சொல்லியாச்சு சமந்தான்னு. இடையில போய் அந்த நாகார்ஜுனா ஃபேமிலி, நாகார்ஜுனா சம்மந்தப்பட்டவர்கள் வந்து சமந்தா கிட்ட பேசியிருக்காங்க, ஏதாவது ஒரு தொகை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு. ஏன்னா வாங்கலை வாங்கலைன்னு சொல்லும்போது சமந்தாவுடைய ரேஞ்சு கிராஃப் எங்கேயோ போகுது வந்து, இவங்க கொடுக்காத மாதிரி தான் ஆகிடுது, நம்மக்கிட்ட இல்லாத காசு அப்படின்னு. ஏங்க அதான் விவாகரத்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் வேணான்னு சொல்லியாச்சு, திரும்ப ஏன் நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னு போது அந்த ப்ரெஸ்டீஜ்ன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அங்கே தான். ஆனால் அப்போவும் எனக்கு வேணான்னு சொல்லியாச்சு. அதன் பிறகு சமந்தாவிற்கு தசை அழற்சி நோய் இருந்தது தெரிய வருது, எல்லாருக்கும் தெரிய வருது. மிக கடுமையான நோய் வந்து அந்த வலியையும் அந்த காய்ச்சலையும் அனுபவித்தவர்கள் தான் தெரியும்னு ஒரு தடவை வந்து சமந்தா போட்ட பதிவு. அப்புறம் சில சமயம் ஒரு மருத்துவ குறிப்பெலாம் போட்டு சமந்தா பெரிய சர்ச்சையாச்சு வந்து, நீ என்ன டாக்டரா, நீ இந்த மருத்துவ குறிப்பெல்லாம் போடுற, நீ தான் உனக்கு மட்டும்தான் இதுவாக இருக்கா, உலகத்தில் எத்தனை பேர் இருக்குது தெரியுமா, அப்படி இப்படின்னும் போது மறுபடியும் ஒரு உருக்கமான ஒரு இதுவை போட்டிருந்தேன் சமந்தா. நான் சினிமாவில் தட்டு தடுமாறி ஏறி மேலே வந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்காக போராடி அதன் பிறகு என்னை சினிமா கீழே இழுத்து விட்டு என் வாழ்க்கையை வந்து பள்ளத்தில் தள்ளினப்போ இந்த தசையாடிச்சு நோய் இருக்குது எனக்கு தெரிஞ்சுது. ஆனாலும் நான் மனம் தளரல, இன்னும் மீண்டு வருவேன்னு சொல்லி ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுறது, டயட் இருக்கிறது, பண்ணாத வைத்தியமே கிடையாது வந்து சமந்தா வந்து அதை எல்லாத்தையும் அவங்க இன்ஸ்டாவில் போட்டு பதிவில் போட்டது தான் வந்து. அதிலிருந்து மீண்டு வந்து அது ரொம்ப எவ்வளோ பெரிய ஒரு வலி இருக்கும் வந்து. அந்த வலியில் ஒரு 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 கட்டமாக இன்றைக்கி மாறி இந்த திருமணம் ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா அதை. அதே சமயத்தில் ஈஷா யோகா மையத்தில் போய் இதை ஏங்க திருமணம் பண்ணாங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு ஆளாளுக்கு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது எனக்கு இங்கே பிடிச்சிருக்குது, நான் இங்கே திருமணம் பண்ணிக்கிட்டேன். அவங்க சொன்ன மாதிரி வந்து என்னது பூத சுத்தி விவாகம், அது என்ன விவாகம்னு தெரியல வந்து. இதன் பிறகு வந்து தொடர்ச்சியாக நடிகைகள், விவிஐபிகள், விஐபிகள்லாம் அங்கே திருமணம் நடத்திப்பாங்கன்னு நினைக்கிறேன். திருமண கூடமாக மாறும்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாறிடுச்சு. இதெல்லாம் தாண்டி சமந்தா நான் ரெண்டாவது இன்னிங்ஸ் தொடங்கியிருக்கிறேன். இந்த ரெண்டாவது இன்னிங்ஸில் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்பம், எனக்கு பிடித்தமான ஒரு கணவர், நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சோபிதாவை கூட அவங்க ஏன் திட்டமிட்டு கல்யாணம் பண்ணாங்க நாக சைத்தன்யாக்கு அப்படின்னா, இந்த பொண்ணு சாதாரண வீட்டு பொண்ணு இல்லை, சமந்தா டைவர்ஸ் பண்ணியாச்சு. சோபிதாவுக்கு திருமணம் ஆகும்போது என்ன போட்டிருந்தாங்கன்னா, இது வந்து ஆந்திராவில் வந்து ராஜவம்சம், ஆந்திராவில் வந்து விஜயராகவ பேரரசில் அவங்க தாத்தா வந்து முக்கிய அமைச்சராக இருந்தார், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் ராஜவம்சத்தோட சேர்ந்து தான் நாங்கள் வந்து ஒரு சம்பந்தம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி சமந்தாவுக்கு 40 வயசாகுது. திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு என்ன ஒரு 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 சினிமாவில் வந்து அவ்வளோ சீக்கிரம் சாதாரணமான வாய்ப்பே கிடைக்காதுங்க. வந்து நீங்கள் ஒரு நெப்போ கிட்டாக இருக்கணும், உங்கள் பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்டு இருக்கணும், நீங்கள் ஒரு பெரிய தொழிலதிபராக இருக்கணும், ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சினிமாவில் மேலே நீங்கள் வரவே முடியும். நீங்கள் சாதாரணமாக மேலே வந்துட்டீங்கன்னா உங்களை அடி அடின்னு அடித்து தர தர தரன்னு கீழே இழுத்து விட்ருவாங்க. அந்த தர தரன்னு கீழே இழுத்து விட்ட பிறகும் நான் மேலே வருவேன்டான்னு சொல்லி வந்தது வந்து சமந்தாவுடைய கட்ஸுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் சமந்தா மேலே 1000 விமர்சனம் சொன்னால் கூட வந்தாச்சு. இன்றைக்கி உண்மையிலே ஒரு திருமணம் பண்ணியாச்சு, தொடர்ச்சியாக படம் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவரும் ஏற்கனவே விவாகரத்தானவர் வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். அதில் விமர்சனம் பண்ணாதீங்க, அதுக்குள்ளே போய் கும்மிழி இருக்காதீங்க. அதுக்குள்ளே அதுக்கு வந்து சில வன்மம் பிடித்தவர்கள்லாம் இது எவ்வளோ நாள் தாங்க போதோ, அடுத்த விவாகரத்து வந்து வரப்போகுது, குடும்ப நல கோர்ட்லேருந்து இன்னொரு செய்தி வரப்போகுது, இந்த விவாகரத்துக்கும் காரணம் இன்னும் இவங்க Tamil Cinema வில் இருக்கிற இன்னொரு நடிகர் தான், இதெல்லாம் வரதான் செய்யும். ஆனால் வேணாம், எல்லாருக்குமான ஒரு வாழ்க்கை, எல்லாருக்குமான ஒரு சந்தோஷம், எல்லாருக்குமான ஒரு வழின்னு ஒன்று இருக்குது. அப்படி எல்லாருக்குமான வழியை தாண்டி ஒரு நடிகைக்கான வழியிலிருந்து மீண்டு வந்திருக்கிற சமந்தா ஒரு நல்வாழ்க்கையுடன் சந்தோஷமாக வாழட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.